அந்த பெச்சமாக்காலையோ அவங்க ஒய்ஃபு.
காய்கறி.
ஆஹா.
கருணா அண்ணா வீட்டாம்மா.
ஆ.
அவங்க இல்லையாம்மா. முட்டைக்காரங்க இன்னைக்கு வரலையா?
ம்.
எது அவங்ககிட்ட கேட்டு சொல்லுதாங்க இது தையலுக்கு.
தைக்கிறக்கா?
அம்மா, காபி எடுத்துக்கலாமா?
எடுத்து டீ எடுத்துக்கோமா, எடுத்து
ஆ.
டீ எடுத்துட்டு டம்ளர் எடுத்துருங்க.
இதை வச்சுட்டு.
என்னோட ஃப்ரெண்ட் என்ன ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்க வெளியே வந்தாங்க.
ம்.
கூட்டு போய் அங்கே வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்களா அவங்களா?
ஆ, ஆமா.
முத்துராமலிங்கம். ஹாய் தேவாண்ணா, வாங்க. சொல்லுங்கண்ணா. கரைஞ்சிருக்கல்ல, கொஞ்சம் ஒல்லியான மாதிரி இல்லை. லைக் போட்டேன் ரேவதி. இனிய மாலை வணக்கம். வாங்க ஹரி அண்ணா, welcome அண்ணா. என்ன ஒரு சிரிப்பு, லைக்கை போடுங்கண்ணா. என்னுடைய வாழ்க்கையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக இருக்குது, என் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக இருக்குது, அப்படிதானே? தங்கச்சி இவ்வளோ தூரம் எந்திரிச்சு உட்காந்துருக்காளேங்கிறதெல்லாம் தோண மாட்டேங்குது. டென்ஷனாகவே இருக்குண்ணா. நல்லா இருக்கேன் பிரதர், வாங்க. புறப்பட்டு விட்டேன் பாரு, கொன்றுவேன். அப்படியா? Thank you so மச்ண்ணா.
இதோ எங்கள் அண்ணனுக்காக பார்க்கணுன்னா உடனே காமிச்சிருவோம்.
அம்மா, எத்தனை டம்ளர் வேணும் மொத்தம்?
3. இங்கே ஃபுல்லாக ஐயோ ஐயோ இருட்டாக இருக்கே. சர்ஃபு, ஷாம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ். ஓகேங்களா? அப்படிக்கா வந்தால் குர்குரே, அப்படிக்கா வந்தாலும் குர்குரே, இப்படிக்கா வந்தாலும் குர்குரையாக தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாக பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், சன்ரைஸ், ப்ரூ, ஊறுகாய் ஐட்டம்ஸ். அப்படிக்கா வந்தால் மேலே ஃபுல்லாக சோப்பு. இங்கே முட்டாய், இங்கே பிஸ்கட், இதில் பேஸ்ட்டு அது இதுன்னு இருக்கும். இதுலேயும் பேஸ்ட் இருக்கும். அதில் லாராவை மைதா அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அப்புறமேட்டு இதில் பீடி சிகரெட். அந்த ஒரு வெள்ளை வழி இருக்குதா, அதில் ஜீனி வச்சுருக்கேன். அப்புறம் மசாலா ஜாமான்லாம் பின்னால் இருக்கு. இல்லைண்ணா ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகலைண்ணா. இப்போ தானே ப்ராப்ளம் பெருசாக ஓடிட்டுருக்கு வீட்டில். ஒரு வாரம் ஆச்சுண்ணா, ஒரு வாரம் ஆச்சு நிம்மதி இல்லாமல். பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து சண்டை வீட்டில். ஒரு வாரமாக வீட்டில் கண்ணீரோடு இருக்கேண்ணா. நானும் என் பிள்ளையும் வாழ்கிறதா சாகிறதாங்கிற நிலைமையில உட்காந்து. ஊற்று, காப்பி ஊற்று.
இது ஃபுல்லா எனக்கா, இது மட்டும் உங்களுக்கு. இது வந்து சாமி தான். இது மாதிரி வச்சு ராத்திரி குடிக்கிறதுக்கு வச்சுட்டு.
இதில் ஊற்று, அரை அரை டம்ளராக ஊற்று. மொத்தமாக கமுத்து விட்டாங்கன்னா எல்லா டீயும் போயிடும்.
ஆஹா, எனக்கு இப்ப வேணாம்.
அதான் உனக்கு ஊற்றிட்டு, உனக்கு அரை டம்ளர் ஊற்றிட்டு அடுத்தால அரை டம்ளர் ஊற்று.
அவனுக்கு அவனுக்கு கொடுத்துட்டா.
இருங்க வரேன்.